இசையமைப்பாளர் ilayarajaவின் மகள் bhavatharini புற்றுநோய் சிகிச்சைக்காக ஆயுர்வேத முறையில் சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதற்காக இலங்கைக்கு போனார். 2 வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு போனார். அதே நேரத்தில் அவருடைய அப்பா இசைஞானி ilayaraja இலங்கையில் 27 மற்றும் 28 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக இலங்கை சென்றிருந்தார். yuvan shankar Rajaவும் உடன் சென்றிருந்தார். இந்த சூழ்நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் bhavatharini மரணமடைந்தார். அங்கு போலீசாருடைய பிரேத பரிசோதனை நடந்து விமானத்தில் bhavathariniயுடைய உடல் சென்னை கொண்டு வரப்பட்டது. bhavathariniயுடைய மரணத்துக்கு காரணம் என்ன என்று விசாரித்தால், சில ஆண்டுகளாகவே அவருக்கு வயிற்று வலி பிரச்சனை இருந்து கொண்டிருந்திருக்கிறது. bhavatharini அதை பெரிதுபடுத்தாமல் மருத்துவர் ஆலோசனைப்படி வலி நிவாரண மாத்திரைகளை உட்கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு பிறகு திடீரென்று அவருக்கு பித்தப்பை மற்றும் கல்லீரலில் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கும் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். திடீரென்று இரத்த வாந்தி எடுத்த பிறகு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார் ஜனவரி முதல் வாரத்தில். அப்போதுதான் அங்கு பித்தப்பை மற்றும் கல்லீரலில் புற்றுநோய் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அது புற்றுநோய் 4வது ஸ்டேஜுக்கு வந்துவிட்டது. முதல் 2 ஸ்டேஜில் இருந்தால் bhavathariniயை காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் டாக்டர்கள் முழுமையாக கைவிரித்த சூழ்நிலையில் இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை முறையில் சிகிச்சை கொடுத்தால் ஒருவேளை புற்றுநோய் முற்றுமாக நீங்கிவிடும் என்று யாரோ சொல்லியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இலங்கைக்கு bhavathariniயை கொண்டு சென்றார்கள். இலங்கைக்கு ஏன் கொண்டு சென்றார்கள்? லண்டன் மற்றும் அமெரிக்க நாடுகளில் இதைவிட விசேஷமான புற்றுநோய் மருத்துவமனை இல்லையா என்று கேள்வி கேட்கக்கூடும். bhavatharini தன்னுடைய நேசமான நாடுகளில் இலங்கை ஒன்றாக கருதினார். இலங்கைக்கு பயணம் செல்ல வேண்டும் என்று விரும்பினார் bhavatharini. ilayaraja என்ன நினைத்தார் என்று சொன்னால், bhavatharini இலங்கையில் சிகிச்சை மேற்கொண்டால் தன்னுடைய இசை கச்சேரியில் bhavathariniயையும் பாட வைத்து விடலாம் என்று நினைத்தார். ஆனால் அவருடைய கனவு நனவாகவில்லை. ஏனென்றால் அங்கே சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்தார். இலங்கையில் இந்த சந்தேகம் வலுப்பெற்றதன் காரணமாக சென்னையிலும் அவருடைய உடல் மறுசீராய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. டாக்டர்கள் கைவிரித்து விட்டாலும் மேற்கொண்டு வெளிநாடுகளுக்கு ஏன் அழைத்துச் செல்லவில்லை என்ற கேள்விக்கு bhavathariniயுடைய விருப்பத்தின் பேரில் தான் இலங்கைக்கு சென்றார் என்று கூறப்பட்டது. bhavatharini மிகவும் மென்மையானவர். ilayarajaவின் மகள், தேசிய விருது பெற்ற பாடகி, இசையமைப்பாளர் என்ற பந்தா கொஞ்சம் கூட அவரிடம் இருக்காது. யாரிடமும் அவ்வளவாக பேச மாட்டார். மிகவும் கட்டுப்பட்டியான ஆள்.
பிரஸ் மீட்ல கூட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வதோடு நிறுத்திக் கொள்வார். அதிகமாக பேச மாட்டார். ஆனால் தன்னுடைய நெருங்கிய தோழிகளிடமும் நண்பர்களிடமும் நன்றாக உறவாடுவார். அவருடைய நெருங்கிய தோழி யார் என்றால் ஏ.ஆர். ரஹ்மானுடைய சகோதரி ஏ.ஆர். ரஹனா. ரஹனாவும் bhavatharini நெருங்கிய தோழிகள். bhavatharini ilayaraja இசையில் மட்டும் பாடவில்லை. yuvan shankar Raja, இளம்புயல், ஏ.ஆர். ரஹ்மான், ஹாரிஸ் ஜெயராஜ், தேவா ஆகிய இசையமைப்பாளர்கள் இசையமைப்பிலும் bhavatharini பாடினார். காரணம் என்னவென்றால் அவருடைய வாய்ஸ் ஒரு பெக்குலியர் வாய்ஸ். சுசிலா, ஜென்சி இரண்டும் கலந்த மென்மையான பாடல். தாலாட்டும் அவரால் பாட முடியும். அதேபோல மென்மையான காதல் பாட்டும் பாட முடியும். மிகச்சிறந்த சோக பாட்டையும் அவர் பாட முடியும். சகலகலா வல்லி. சங்கீதம் அவருடைய நாவில் குடியிருந்தது என்று சொல்லலாம். அதே மாதிரி பல படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கிறார். இசையமைத்த படங்கள் எல்லாமே புத்தம் புதிய கதையமைப்புள்ள படங்கள். ஆக்ஷன் படங்களுக்கு அவர் இசையமைக்க விரும்புவதில்லை. முதல் முதலில் இந்தி படத்தில் ரேவதி எழுதி இயக்கிய மித்ரு என்ற படத்தில் அவர் இசையமைப்பாளராக பணிபுரிந்தார். இப்போது 3 படங்களில் பொது படங்களில் ஒப்பந்தமாகியிருக்கிறார். அதற்குள் அவர் காலமாகிவிட்டார். bhavathariniயுடைய இந்த புற்றுநோய் என்ற விஷயம் bhavathariniக்கு தெரியாது. ஆனால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் சிலருக்கு தெரியும். அதன் காரணமாக போன மாதம் நட்சத்திர ஹோட்டலுக்கு bhavathariniயை அழைத்து சென்று நல்லா தேவையான உணவை கொடுத்தது மட்டுமல்லாமல் bhavathariniயுடைய பாடல்களை ilayarajaவுடைய குடும்ப உறுப்பினர்கள் பாடி அவரை சந்தோஷப்படுத்தி இருக்கிறார்கள். டாக்டர் சொல்லிட்டாங்க, ரொம்ப நாள் எடுக்க மாட்டாங்க, அவரை சந்தோஷப்படுத்தி அவருடைய கடைசி நாட்களை அனுப்பி வையுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய பிறந்த நாள் விழாவையும் கோலாகலமாக கொண்டாடினார்கள். சென்னையில் தான் ஜனவரியில் புத்தாண்டு விழாவையும் கொண்டாடி இருக்கிறார்.